வணக்கம். நான் திருச்சி திருவெறும்பூரிலிருந்து ராஜ்குமார். ஏற்கனவே இதற்கு முன்னால் சர்வீஸ் ரோடு சம்பந்தமாக, அதில் சமீபத்தில் ஏற்பட்ட ஒரு விபத்து சம்பந்தமாக உங்களிடம் ஒரு காணொலியை பதிவிட்டிருந்தேன். அதைத் தொடர்ந்து வருகிற 29ஆம் தேதி சர்வீஸ் ரோடு மீட்பு கூட்டமைப்பு சார்பாக நடத்தப்பட இருக்கக்கூடிய ஒரு பெருந்திரள் கோரிக்கை முழக்க போராட்டம் சம்பந்தமாகவும் தெரிவித்திருந்தேன். அதனைத் தொடர்ந்துதான் தமிழ்நாட்டில் மலைக்கோட்டை மாவட்டமான திருச்சி மாவட்டத்தில் 14.5 கிலோமீட்டர் நீளம் கொண்ட மரணச்சாலை அப்படின்னு ஒரு தலைப்பில் ஒரு காணொளி விரைவாக வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த காணொலியில் குறிப்பாக அடுத்த விளம்பரம் செய்யும்போது இந்த 14.5 கிலோமீட்டர் வரையிலான சர்வீஸ் சாலையை அமைப்பதில் அரசு என்ன செய்திருக்கிறது, அது ஒன்றிய அரசாக இருக்கலாம், தமிழ்நாடு அரசாக இருக்கலாம், அதுபோல் இந்த தொகுதியிலிருந்து வெற்றி பெற்ற மக்கள் பிரதிநிதிகள், குறிப்பாக எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் என்ன செய்துக்கிட்டு இருக்காங்க, அதே போல் நாம் மக்களாகிய நாம் இந்த சர்வீஸ் ரோடு அமைந்தால் மட்டும்தான் நம்மளுடைய உயிரை, நம்முடைய குடும்ப உறுப்பினர்களின் உயிரை, உறவினர்களின் உயிரை, இந்த சாலையில் பயணிக்கக்கூடிய மக்களினுடைய உயிரை காப்பாற்ற முடியும் என்ற நோக்கத்தோடு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி ஒரு காணொளி போடணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த காணொளி இன்னைக்கு பதிவிடுறேன். இந்த சாலை அமைக்கப்பட்ட பொழுது 2008, 2009களில் சர்வீஸ் சாலை இல்லாமல் மக்கள் பாதிக்கப்படுவதை மக்கள் உணர்ந்து பின்னால் தான் அதற்காக சர்வீஸ் சாலை மீட்டெடுக்க வேண்டும் என்று பல்வேறு அரசியல் கட்சிகளிடம் கருத்துக்கள் இருந்தாலும் கூட அந்த சர்வீஸ் சாலையை மீட்டெடுப்பது மட்டுமே ஒரு நோக்கமாக கொண்ட சர்வீஸ் சாலை மீட்பு கூட்டமைப்பு உருவாகிறது. இந்த பகுதிக்கான சர்வீஸ் சாலையை மீட்டெடுக்க வேண்டும், இந்த சர்வீஸ் சாலை அமைந்தால் மட்டுமே நம்முடைய மக்களுக்கான பாதுகாப்பு அப்படிங்கிற அடிப்படையில் சர்வீஸ் சாலை மீட்பு கூட்டமைப்பு உருவாகுது. அதே போல் பல்வேறு கட்சிகளும், அனைத்து கட்சிகளும், அது அதிமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது திமுகவாக இருந்தாலும் சரி, திமுக ஆட்சியில் இருக்கும்போது அதிமுகவாக இருந்தாலும் சரி, அதே போல் மற்ற கட்சிகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இப்படி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளும் இந்த சர்வீஸ் சாலைக்காக தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கிறார்கள். அனைத்து கட்சி சார்பாகவும் இங்கே பல போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, நடந்தும் இருக்கிறது. பல்வேறு வகைப்பட்ட போராட்டங்கள், அது உண்ணாவிரதமாக இருக்கலாம், அல்லது ஆர்ப்பாட்டமாக இருக்கலாம், பேரணியாக இருக்கலாம், வாகன பேரணியாக இருக்கலாம், இப்படியாக பல்வேறு போராட்டங்களும் நடந்துவிட்டது. ஆனால் 2009 இன்று வரை இந்த சர்வீஸ் சாலை என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. இந்த காலகட்டங்களில் நம்முடைய தொகுதியில், திருவெறும்பூர் தொகுதியில், திருவெறும்பூர் தொகுதியை உள்ளடக்கிய நாடாளுமன்ற தொகுதியில், திருச்சி பாராளுமன்ற தொகுதியில் இங்கே நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் சார்பாக அண்ணன் செந்தில்குமார் அவர்கள் இங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாங்க. அதே போல் அதற்கு பின்னால் நம்முடைய இன்றைய பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக அதிமுகவுடைய ஆட்சி காலத்தில் இருந்திருக்கிறாங்க. அதற்கு பின்னால் இப்போது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே போல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று எடுத்துக்கொண்டால் நாடாளுமன்ற உறுப்பினராக அண்ணன் அதிமுகவை சார்ந்த ப. குமார் அவர்கள் 2 முறை இந்த பகுதியில் இருந்திருக்கிறாங்க. அதற்கு பின்னால் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஐயா திருநாவுக்கரசு அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றினார்கள். தற்போது நம்முடைய திருச்சி பாராளுமன்ற உறுப்பினராக நம்முடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அண்ணன் துரை வைகோ அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நமக்கெல்லாம் மிகப்பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, என்னப்பா ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு மாறி மாறி இவங்க திருவெறும்பூரில் ஆட்சி செய்திருக்கிறாங்க. எம்எல்ஏக்களாகவும் எம்பிக்களாகவும் இவங்க இருந்திருக்கிறாங்க, மந்திரிகளாகவும் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் நினைத்திருந்தால் இந்த சர்வீஸ் சாலை என்றைக்கோ வந்திருக்கும். அப்போது இவர்களெல்லாம் அப்படி நினைப்பதில்லை, அவர்கள் அதற்கான நோக்கத்தோடு செயல்படுவதில்லை என்பது போல பலருக்கும் தோன்றலாம். சர்வீஸ் சாலை என்பது ஒரு மக்கள் கோரிக்கை. இந்த மக்கள் கோரிக்கை ஒவ்வொரு மக்கள் பிரதிநிதிகளாலும், குறிப்பாக எம்எல்ஏ எம்பிக்களாலும் தொடர்ந்து ஒவ்வொரு முன்னேற்ற பாதையை எடுத்துக்கொண்டே வந்திருக்கிறது. ஒவ்வொரு வேட்பாளரும் இந்த தொகுதியில் போட்டியிடும் பொழுது, இந்த தொகுதியில் நான் வந்தால் இந்தந்த கோரிக்கையை முதன்மையாக எடுத்து செயல்படுவேன், அந்த கோரிக்கையை வென்று காட்டுவேன் என்ற எண்ணத்தோடு தான் தேர்தலிலும் நிற்கிறார்கள். நின்றதற்கு பின்பு அந்த கோரிக்கையை நோக்கியும் பயணிக்கிறார்கள். அப்படியாகத்தான் அண்ணன் செந்தில்குமார் அவர்கள் திருவெறும்பூர் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற பொழுது பின்பு இந்த சர்வீஸ் சாலை அமைய வேண்டும் என்பதற்காக சட்டமன்றத்திலே குரல் கொடுத்து, அதற்கு பின்னால் நம்முடைய அன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அண்ணன் ப. குமார் அவர்களுடைய அழுத்தத்தின் பெயரால் தமிழக அரசு 84.5 கோடி நிலம் கையகப்படுத்துவதற்காக, சர்வீஸ் சாலை அமைக்கக்கூடிய பகுதிகளில் நிலம் கையகப்படுத்துவதற்காக ஒரு நிதியை முதற்கட்டமாக ஒதுக்கீடு செய்தது. இது அந்த காலகட்டத்தில் அவங்களுடைய பீரியடில் நடந்த ஒரு விஷயம். அதற்கு பின்னால் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக திருவெறும்பூரில் தேர்ந்தெடுக்க செய்யப்படுறாங்க. அன்னைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினராக அண்ணன் பாக்குமார் அவர்கள் இருந்தாங்க. இருவருக்குமே இந்த சர்வீஸ் சாலை வேண்டும், இந்த சர்வீஸ் சாலை அமைக்கப்பட வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. அந்த அடிப்படையில் சட்டமன்ற கூட்டத்திலே அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நம்மளுடைய சர்வீஸ் ரோடு சம்பந்தமான கோரிக்கையை முன்வைத்தார்கள். அன்றைக்கு சர்வீஸ் ரோடு மீட்பு கூட்டமைப்பு தோழர்களையும் அங்கே அழைத்து சென்று சட்டமன்றத்தில் அவர் பேசும் பொழுது அழைத்து அமர வைத்து பார்க்க செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களும் மக்கள் கோரிக்கைகளும் எழுந்து கொண்டே இருக்கிறது. சர்வீஸ் ரோடு யார் அமைத்தாலும் அவர்களுக்கான ஒரு நற்பெயர் இந்த தொகுதி முழுமைக்கும் கிடைக்கும் என்ற அடிப்படையில் தான் அனைத்து மக்கள் பிரதிநிதிகளும் அதற்காக வேலை செய்தார்கள். இப்படியாக போய்கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இங்கே இருக்கக்கூடிய சாலையின் இருபுறமும் இருக்கக்கூடிய வியாபாரிகள் தங்களுடைய வியாபாரம் அழிந்து போகும், தங்களுடைய கட்டடங்கள் உரிமையாளர்கள் தங்களுடைய கட்டடங்கள் அழிந்து போகும் என்ற சிந்தனையோடு அவர்கள் வழக்கு மன்றத்தில் வழக்கு தொடுப்பது, அந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டங்களில் அரசு எந்த ஒரு முயற்சியும் எடுக்க முடியாமல் தாமதமாகி கொண்டிருப்பது, இப்படியாக நடந்து கொண்டே இருக்கிறது. அடுத்த தேர்தல் வருகிறது. அப்போது ஐயா காங்கிரஸ் அவர்கள் சார்பில் திருநாவுக்கரசு அவர்கள் இங்கே போட்டியிடுறாங்க. அவர்களும் கொடுத்த வாக்குறுதி சர்வீஸ் ரோடு அமைப்பதற்காக நான் உழைப்பேன் என்று சர்வீஸ் ரோடு மீட்பு கூட்டமைப்பு அவருடைய கூட்டத்திலேயே வந்து நேரடியாக வாக்குறுதி கொடுத்தார்கள். அந்த கூட்டத்திலே அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுமே கூட கலந்து கொண்டார்கள். திருநாவுக்கரசு ஐயா அவர்களுமே கூட சர்வீஸ் ரோடு மீட்பு கூட்டமைப்பு தோழர்களோடு அவர்களை டெல்லிக்கு அழைத்து சென்று அன்றைக்கு இருந்த நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களை சந்தித்து கோரிக்கை வைத்து இதனுடைய முக்கியத்துவத்தை விளக்கி உடனடியாக இந்த சாலை போடுவதற்கான நிதியை ஒதுக்கித் தர வேண்டும், சாலையை உடனடியாக அமைத்தர வேண்டும் என்று அவர்களுடைய சார்பில் ஒரு முயற்சியை மேற்கொண்டார்கள். இப்படியாக தொடர்ந்து மக்கள் பிரதிநிதிகள் இந்த சாலை அமைந்தால் எவர் காலத்தில் அமைந்தாலும் அவர்களுக்கான நற்பெயரை அது ஏற்படுத்தி கொடுக்கும், அந்த பெயரை ஏற்படுத்த வேண்டும், மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் மறுபுறமும் ஏதோ ஒரு வகையில் ஒரு அழுத்தம், அது வியாபாரிகள் சங்கம் சார்பாகவோ அல்லது வியாபாரிகள் சார்பாகவோ நாம் ஒரு கோரிக்கை வைக்கும் பொழுது, அதாவது நாம் சர்வீஸ் சாலை வேண்டும் என்று கோரிக்கை வைக்கும் பொழுது அல்ல, உயர்மட்ட மேம்பாலம் அமைத்து கொடுக்கலாம் என்று அரசை வேறொரு பாதையில் சிந்திக்க வைக்கக்கூடிய சக்திகள் அதற்காக முயற்சி செய்கிறார்கள். அரசு எதை செய்யலாம் என்ற குழப்பத்தில் ஏற்படுத்தக்கூடிய அளவில் சிந்திக்க தொடங்குகிறது. அதனால் கருத்தோட்டம், ஆமாம் மேம்பாலம் வந்தாலும் கூட சரியாகத்தான் இருக்கும், அல்லது இல்லை சர்வீஸ் சாலை தான் சரியாக இருக்கும் என்ற ஒரு கருத்தாக்கம் வருகிறது. இந்த கருத்தாக்கத்தின் இடையிலே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், அனைத்து கட்சிக்குமே தெரியும், கூட்டணி கட்சிக்காக இருந்தாலும் சரி எதிர்கட்சிக்காக இருந்தாலும் சரி, நான் உட்பட பிரச்சாரம் செய்திருக்கிறேன், கலைக்குழுவை வைத்து பிரச்சாரம் செய்திருக்கிறேன். நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வெற்றி பெற்றால் திருவெறும்பூர் தொகுதி அமைச்சர் தொகுதியாக மாறும், நிச்சயமாக நம்முடைய சர்வீஸ் சாலை அமைக்கப்படும் என்று நானும் பல இடங்களில் பிரச்சாரம் செய்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் மிகப்பெரிய நம்பிக்கை இருந்தது. அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது. அமைச்சரவையில் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் அமர்ந்தார்கள். அதனை ஒட்டி இந்த சர்வீஸ் சாலை வேகமாக முடுக்கிவிடப்படும் என்ற நம்பிக்கையும் இந்த பகுதி மக்களுக்கும் இருந்தது, சர்வீஸ் ரோடு மீட்பு கூட்டமைப்புக்கும் இருந்தது, அனைத்து கட்சியினருக்குமே கூட இருந்தது. ஒரு தேசிய நெடுஞ்சாலை, நகாயின்னு சொல்லுவாங்க, NHAI, அதற்காக அமைக்கப்படுது அப்படின்னு சொன்னால் அதற்கான சர்வீஸ் ரோட்டையும் அந்த ஒன்றிய அரசின் மூலமாக இருக்கக்கூடிய துறையின் சார்பாகவே அமைக்கப்பட வேண்டும். அப்படி என்றால் இங்கே சர்வீஸ் சாலை அமைக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு நிதி ஒதுக்கி தரணும். அதை மாநில அரசு கொடுக்கும் பொழுது மாநில அரசு இங்கே கண்காணித்து அந்த பணியை முடித்து கொடுக்கும். அப்படியாகத்தான் இங்கேயும் சர்வீஸ் சாலை அமைந்திருக்க வேண்டும். சர்வீஸ் சாலை அமைக்கப்படுவது என்று சொன்னால் அது ஏதோ போகிற போக்கில் உடனடியாக ஒரு தோசையை திருப்பி போடுவது போல போட்டுவிட முடியாது. அதுக்கு நிதி ஆதாரங்கள் என்பது மிக அதிகமாகத்தான் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் 1000 கோடிகளில் அந்த நிதி இருக்கக்கூடும். அந்த அடிப்படையில் தான் இந்த பணி துவங்கப்பட வேண்டும். அப்போது ஏற்கனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நிலம் கையகப்படுத்துவதற்காக 84.5 கோடி நிதி ஒதுக்கப்பட்டிருந்தது. நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் தொடர்ச்சியாக இந்த சர்வீஸ் ரோடு மீட்பு கூட்டமைப்பு நிர்வாகிகளை அழைத்து கொண்டு நம்முடைய மாநில நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களை சந்திப்பது, நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதல்வர் அவர்களை சந்திப்பது, சந்தித்து கோரிக்கையை இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையை விளக்கி பேசுவது, இப்படியாக தொடர் முயற்சிகளை நடத்தி கொண்டே இருந்திருக்கிறார். குறிப்பாக சமீபத்தில் தமிழக முதல்வரின் முதன்மை செயலாளர் ஐயா உமாநாத் அவர்களை சந்திப்பதற்காக அண்ணன் துரை வைகோ அவர்களுடைய தலைமையில் சர்வீஸ் ரோடு மீட்பு கூட்டமைப்பு நிர்வாகிகள், அதே போல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்ற மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டோம். முன்னிலையாக அண்ணன் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் அந்த கூட்டத்தில் எங்களை வழிநடத்தி முதன்மைச் செயலாளரிடம் அழைத்து சென்று பேச்சுவார்த்தையை ஏற்படுத்தினார். கிட்டத்தட்ட 45 நிமிடங்களுக்கும் மேலாக நடந்த அந்த பேச்சுவார்த்தையில் குறிப்பாக பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டது. அதில் அண்ணன் துரை வைகோ அவர்கள் முழுமையாக இந்த பிரச்சனையை எடுத்து கூறி இந்த சர்வீஸ் சாலை கண்டிப்பாக அமைந்தாக வேண்டும், அதே போல் தமிழக அரசாங்கம் 33 மீட்டர் சாலை அமைத்து கொடுப்பதாக இருக்கிறது, அது 45 மீட்டராக நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் 45 மீட்டராக அமைய வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். அதே போல் அதை வலியுறுத்திய முதன்மைப்படுத்திய அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் அதை உமாநாத் அவர்களிடம் பேசினார்கள். நான் அவர்களிடம் விளக்கம் கொடுக்கும் பொழுது எல்லா பகுதிகளிலும் மற்ற மாநிலங்களில் மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய சாலைகளில் சென்ட்ரல் மீடியன் என்பது மிக பெரிதாக இருக்கும். கிட்டத்தட்ட 3-லிருந்து 5 மீட்டர் வரைக்கும் கூட இருக்கும். அப்படி சென்ட்ரல் மீடியன் அப்படி அதிகமாக இருக்கும் பொழுது ஒரு கார் திரும்பினால் அந்த கார் அந்த சென்ட்ரல் மீடியனுக்கு உள்வாங்கி இருக்கும், மற்ற போக்குவரத்துக்கு எந்த இடைஞ்சலும் வராது. ஆனால் அப்படியான சூழல் இந்த சாலையில் இல்லை. குறிப்பாக வெறும் 75.75 முக்கால் மீட்டர் தான் இருக்கிறது. ஒரு கார் திரும்பினால் என்று திரும்ப யூட்டன் போடுறதுக்காக திரும்புகிறாங்க, ஒரு மகேந்திரா வேன் திரும்புது அப்படின்னு சொன்னால் அதில் முக்கால் சதவீத அந்த வாகனத்தினுடைய உடல் முன்னாடி இன்ஜின் பகுதி பின்பகுதி இப்படியாக அந்த சாலையில் தான் நிற்கும். அது மறுபடியும் பின்னால் வரக்கூடியவர்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும், விபத்துகளை ஏற்படுத்துகிறது. அதனாலேயே இந்த தேசிய நெடுஞ்சாலை முழுமைக்கும் ஆங்காங்கே வந்து காவல்துறையினர் பேரிகார்ட்ஸ் வச்சு தடை செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்படியான ஒரு நெருக்கடியான போக்குவரத்தை கொண்டிருக்கக்கூடிய பாதுகாப்பின்மையாக இந்த சாலை இருக்கிறது. அப்போ இதனெல்லாம் இந்த சென்டிமீட்டரை ஒரு கட்டத்தில் எதிர்காலத்தில் அகலப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இந்த சாலையை நீங்கள் இதற்கு முன்னால் 33 மீட்டராக இருப்பதை 45 மீட்டராக நீங்கள் இப்போவே கையகப்படுத்தினால்தான் முறையாக அந்த சாலை சர்வீஸ் சாலையாக இருக்கப்படும் என்ற விளக்கமும் நானும் கொடுத்திருந்தேன். அதில் குறிப்பாக அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அவங்க இல்லை அந்த மேம்பாலம், உயர்மட்ட மேம்பாலம் சம்பந்தமாக பேசும் பொழுது மிக தெளிவாக அவர் தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தினார். என்ன சொன்னாங்க அப்படின்னா, சர்வீஸ் சாலை இன்னைக்கு வேணும், மேம்பாலம் எதிர்காலத்தில் வரக்கூடும் என்று சொன்னால் அது வந்துட்டு போகட்டும், ஆனால் நிச்சயமாக மக்களினுடைய பாதுகாப்புக்காக சர்வீஸ் சாலை என்பது அவசியம் என்ற கருத்தை ரொம்ப அழுத்தமாகவே முதன்மைச் செயலாளரிடம் அவர் விரிவாக எடுத்து கூறினார். அதற்கு பின்னால் அதற்கான முயற்சியை நிச்சயம் செய்வோம் என்று உமாநாத் அவர்களும் முதன்மைச் செயலாளர் அவர்களும் வாக்குறுதி அளித்தார்கள். அப்படியாக நானும் அந்த கூட்டத்தில் பங்கெடுத்துக் கொண்டேன். 2023 இறுதியில் நம்முடைய திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நம்முடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் KN Nehru அவர்கள் தலைமையிலும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தலைமையிலும் ஒரு நலச்சங்க கூட்டம், இரு பகுதி சாலை இருபுறமும் இருக்கக்கூடிய நலச்சங்க கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலுமே கூட நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் இருவேறு கருத்தோடு இருந்தோம் என்ன செய்வதென்று. ஆனால் இந்த கூட்டம் நடந்ததுக்கு பின்பு சர்வீஸ் ரோடா மேம்பாலமா என்ற சிந்தனையோடு வந்த எங்களுக்கு மிக தெளிவாக எங்களுக்கு தெளிவுபடுத்தி விட்டீர்கள். நிச்சயமாக சர்வீஸ் சாலை தான் அமைக்கப்படும். அந்த சர்வீஸ் சாலை அமைவதற்கான வேலையை நாங்கள் நிச்சயமாக முதலமைச்சரோடு அமர்ந்து பேசி செய்து கொடுப்போம் என்று தான் சொல்லியிருந்தார்கள். ஆனாலும் கூட இவ்வளவு முன்னேற்றங்கள், இவ்வளவு ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு ஏதோ ஒரு வகையிலான முன்னேற்றங்கள் நடந்து கொண்டே இருந்தாலும் கூட இந்த சர்வீஸ் சாலை அமைக்கப்படாமல் இத்தனை ஆண்டு காலம், கிட்டத்தட்ட 16 ஆண்டு காலத்துக்கு மேலாக இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. நாங்கள் கேட்பதெல்லாம் எங்களுடைய எம்எல்ஏக்கள் சர்வீஸ் சாலை வேண்டும் என்று எண்ணுகிறார்கள், எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த சர்வீஸ் சாலை வேண்டும் என்று விரும்புகிறார்கள், அதற்கான போராட்டங்களில் கலந்து கொண்டிருக்கிறார்கள், அதற்கான நடவடிக்கைகளில் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்கான அழுத்தத்தை எந்தெந்த வகையில் கொடுக்க முடியுமோ அந்தந்த வகையில் மனுக்களாகவும் கோரிக்கைகளாகவும் பேச்சுவார்த்தையாகவும் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார்கள். ஆனாலும் இந்த சர்வீஸ் சாலை இன்னும் போடப்படாமல், அதற்கான பணி துவங்கப்படாமல், குறிப்பாக 45 மீட்டர் இந்த சாலை அமைய வேண்டும் என்று சொன்னால் அந்த 45 மீட்டருக்குள்ளாக இருக்கக்கூடிய எந்தெந்த கட்டடம் இடிபடுகிறது என்றெல்லாம் அளவை செய்யப்பட்டுள்ளது. அதை கையகப்படுத்தக்கூடிய வேலையை இன்னும் செய்யவில்லை. நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் துரை வைகோ அவர்கள் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரை சந்தித்து ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். தமிழக அரசின் சார்பாக 84.5 கோடி நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலம் கையகப்படுத்துவதற்காக இத்தனை கோடி தேவைப்படுகிறது. ஆக மீதி கொடுக்க வேண்டிய 533.70 கோடியை நீங்கள் உடனடியாக ஒன்றிய அரசு விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார். ஆக இந்த நிலம் கையகப்படுத்துவதற்கு 600க்கும் மேற்பட்ட கோடிகள் தேவைப்படுகிறது. இது ஒரு மிகப்பெரிய திட்டம், இது ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் என்றால் ஆமாம். ஆனால் 600க்கும் மேற்பட்ட உயிர்களை இந்த சாலை கொன்று குவித்திருக்கிறது. 1000த்திற்கும் மேற்பட்ட ஊனங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. இரத்தம் கரைபடிந்த சாலையாக இந்த சாலை இருந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகள் விருப்பப்பட்டும் கூட இந்த சாலை நடைபெறுவதில் எங்கோ ஒரு சிக்கல், எங்கோ ஒரு தடை இருக்கிறது என்று சொன்னால், இப்போதான் நான் கடைசியாக வர்றேன். மக்கள் நாம் அவர்களோடு இணைந்து வலுவூட்டும் போராட்டத்தை நாம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அது இந்த கட்சி அந்த கட்சி அப்படின்லாம் இல்லை, அப்படி பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இது மக்கள் கோரிக்கை. இங்கே ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, கூட்டணி கட்சி, கூட்டணியில் இல்லாத கட்சி, இந்த அமைப்பினர் அந்த அமைப்பினர், இந்த சாதி அந்த சாதி, இந்த மதம் அந்த மதம் என்று எந்த ஒரு வேறுபாடும் அல்லாமல் மக்கள் நாம் ஒன்று திரண்டு களத்தில் இறங்கினால், ஒன்று திரண்டு போராடினால் நிச்சயம் இந்த சர்வீஸ் சாலை அமைவது என்பது உறுதி. ஆகவே மக்கள் நாம் செய்ய வேண்டியது என்னவென்று சொன்னால், இந்த 16 ஆண்டு கால இடைவெளியில் பல்வேறு போராட்டங்கள் நடந்திருக்கிறது, பல்வேறு முயற்சிகள் நடந்திருக்கிறது. இந்த 16 ஆண்டு கால இடைவெளியில் நிறைய நீதிமன்ற வழக்குகள் நடந்திருக்கிறது, தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய மக்கள் பிரதிநிதிகளும் அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள், அதற்கான வாக்குறுதிகளையும் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் எடுக்கும் முயற்சியை மக்களுக்கு வெளிப்படையாக தெரியும் அளவிலே ஊடகத்திலையும் அதை தெரியப்படுத்தி வருகிறார்கள். ஆனாலும் இந்த சர்வீஸ் சாலை தடைபட்டு கொண்டே இருக்கிறது என்று சொன்னால், அந்த இடத்தை உடைக்க வேண்டும் என்று சொன்னால் அது நிச்சயம் மக்கள் சக்தியாகத்தான் இருக்க முடியும். ஆக நாம் சர்வீஸ் சாலை மீட்பு கூட்டமைப்பு, அந்த கூட்டமைப்பு அறிவித்திருக்கக்கூடிய அந்த கோரிக்கை முழக்க போராட்டத்திற்கு ஒன்று திரண்டு இந்த போராட்டத்தை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அதுதான் மக்கள் நாம் செய்யக்கூடியது. அப்போ மக்கள் நாம் களத்தில் இறங்கி போராட வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த போராட்டம் மிகப்பெரிய வெற்றியடைய வேண்டும். நான் நிறைய புள்ளி விவரத்தோட நிறைய விஷயங்களை பேசினா அது ரொம்ப காணொலி பெருசாக போயிடும் அப்படிங்கிறதுனால நடந்த விஷயங்களை சும்மா கோர்வையாக சின்ன சின்ன விஷயங்களை சம்பவங்களாக மட்டுமே தெரிவித்துட்டு வந்துட்டுருக்கேன். இறுதியில் மக்கள் நாம் ஒன்றுபடுவோம், போராட்டத்தை வலுப்படுத்துவோம். வலுவான ஒரு போராட்டமாக இது அமைந்து சர்வீஸ் சாலையை மீட்டெடுக்கும் போராட்டமாக, இறுதி போராட்டமாக இந்த போராட்டம் இருக்க வேண்டும். அது மக்களாகிய உங்கள் கையில் தான் இருக்கிறது. நிச்சயம் நீங்கள் அதை வலுப்படுத்துவீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.